ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய Sakkapodu சேனலில் பப்பாளி கன்று வந்து நாங்கள் வச்சதுலேருந்து அறுவடை வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை கேட்டுகிட்டே இருந்தீங்க, பப்பாளி மரத்தை பற்றி வீடியோ போடுங்க, அப்டேட் கொடுங்க அப்படின்னு. நம்ம வந்து மரம் வச்சு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் கீழேயுமே கொஞ்சம் வச்சுருந்தோம். ஸோ நாங்கள் வந்து கன்று எங்கே வாங்கினோம், இதில் நிஜமாவே லாபம் இருந்ததா, என்ன பிரச்சனைகள்லாம் வந்தது, எப்படியெல்லாம் நோய் வரும், அதெல்லாம் எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வச்சிருக்க ரகம் பார்த்திங்கன்னா ரெட் லேடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாட்டு மரம் இல்லை, ஏன்னா ஹைட் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இவ்வளோ ஷார்ட்லேயே வந்து நிறைய பழங்கள் வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து ரேட் வந்து நல்லா போகுது அப்படிங்கிற டைமில் நமக்கு நிஜமாவே லாபம் இருக்கும். இதே வந்து மழை வருது அந்த மாதிரி கிளைமேட் லெவலில் வந்து நமக்கு நிறைய லாஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமாக நம்மளோட தோட்டத்தில் வந்து பப்பாளி கன்று வச்சதுலேருந்து பழம் அறுவடை பண்ண வரைக்கும் எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கன்று பார்த்திங்கன்னா நாங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வெறுவேடம்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு நர்சரி இருக்காங்க, அங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தோம். அங்கே வந்து பப்பாளி நாற்று மட்டும் இல்லை, தக்காளி, மிளகா, கத்திரிக்காய், காலிஃப்ளவர், சின்ன வெங்காயம்னு நிறைய காய்கறி நாற்று வந்து சேல் பண்ணுறாங்க. கண்ணோட ரேட் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. அங்கேருந்து கொண்டு வர வாடகைக்கு வந்து ரெண்டு ரூபா, டோட்டலாக வந்து ஒரு கன்று வந்து பதினேழு ரூபாய்ன்னு சொல்லிட்டு வாங்கினோம். இந்த மாதிரி தான் பேக்கெட் பண்ணி கொடுக்குறாங்க நமக்கு. நாங்கள் வந்து தென்னந்தோப்புக்குள்ளே வைக்கிறதுக்காக தான் வாங்கிட்டு வந்தோம். தென்னங்கன்று வந்து வச்சு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பப்பாளி வைக்கலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நிறையா பேர்கிட்ட வந்து விசாரித்தோம், பப்பாளி கண்ணில் வந்து லாபம் இருக்குமா அப்படின்னு. அதில் வந்து பாதி பேர் சொன்னது பார்த்திங்கன்னா பப்பாளி கண்ணே வைக்க வேண்டாம், அதில் அந்தளவுக்கு லாபம் இருக்காதுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்ககிட்ட வந்து பப்பாளி வந்து இப்போ வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிறனால நீங்கள் கண்டிப்பாக பப்பாளி வைங்க, அதில் நிறைய லாபம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வருஷம் ட்ரை பண்ணோம். பப்பாளி கன்று வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடிக்கு ஒன்று வைக்கலாம், ஒரு ஏக்கருக்கு வந்து எட்நூறு வைக்கலாம். இன்னும் சிலர் சொல்கிறாங்க பத்து அடிக்கு ஒன்று வச்சா போதும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஏழு அடிக்கு ஒன்று வச்சுருந்தோம். முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏன்னா நம்ம புதுசாக வைக்கும் போது அப்படிங்கிறனால தென்னந்தோப்புக்குள்ளேயே அந்த நிழலுக்காக வந்துட்டு பப்பாளி வச்சுருந்தோம் ஒரு ஏக்கர் மட்டும். அதுவும் கரெக்டாக அந்த பனிக்காலத்தில் வச்சா பப்பாளி வந்து நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கரெக்டாக அந்த டைமில் வச்சனால நல்லா சூப்பராக வந்துருந்தது. ஸ்டார்டிங்கில் அந்த பப்பாளி கன்று வந்து ஸ்டார்டிங்கில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருக்கும். அந்த கேப்லலாம் தான் பார்த்திங்கன்னா நான் கீரை விடுறது, காய் செடி போடுறதுன்னு நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த டைமில். ஸோ அதுக்கப்புறம் தான் நிறைய ஆர்வமாக இருந்தது நிறைய செடி வைக்கிறதுக்கு.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதத்துலேயே வந்து பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. எட்டாவது மாதம்லாம் நல்லாவே காய்க்கு வந்துருச்சு. நாங்கள் பண்ண ஒரு தப்பு பார்த்திங்கன்னா மேலே வைக்கும்போது பார் கட்டி பார் மேலே பப்பாளி கன்று வச்சிருந்தோம். ஏன்னா தண்ணி வந்து வேர்க்கிட்ட நிறைய தேங்கி நிற்கும் போது செடி சீக்கிரமாக அழுவிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கீழே வைக்கும்போது நாங்கள் அதை வந்து கரெக்டாக பண்ணல. அப்போ எங்களுக்கு தெரியல, பார் கட்டாமல் பாத்தி கட்டி வச்சுட்டோம். அதனால் பப்பாளி கன்று வந்து நம்ம பார் கட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாவது மாதமே வந்து நல்லா காய்க்கு வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் அந்த காய்க்கு வர ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நிறைய நோய் விளைவும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பப்பாளியில் வந்து மற்ற செடியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அந்த கள்ளிப்பூச்சி வந்து அதிகமாக, அந்த வெள்ளைப்பூச்சி இருக்கும் இல்லையா, அதனோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஆனால் காய் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அப்போ ஒரு ஸ்டேஜ் வரும்போது பார்த்திங்கன்னா இலையெல்லாம் கீழே இந்த மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு வந்து அந்த கலர் பார்த்தாவே தெரியும். ஸோ அதுக்காக வந்து சில மருந்தெல்லாம் அடித்தோம். நாங்கள் ஆர்கானிக்காவுமே அடித்தோம், சில ரசாயன உரமுமே அடிச்சிருந்தோம். ரெண்டுமே ட்ரை பண்ணியிருந்தோம். ஏன்னா கம்ப்ளீட்டாக ஆர்கானிக்காக கொண்டு வரது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போயிருச்சு. ஆனால் நம்ம நினச்சோம் அப்படின்னா பப்பாளி வந்து கம்ப்ளீட்டாக ஆர்கானிக்காக கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. கோழியோட வேஸ்ட்டு, மாட்டோட வேஸ்ட்டு அதெல்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களுமே பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாள் வந்து உரம் கூட வைக்கவே இல்லை. சரி பப்பாளி வந்து அதுவாகவே வந்துடும் அப்படின்ட்டு அந்த மாதிரியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகும்போது தான் பார்த்திங்கன்னா நிறைய நோய் விழ ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மாதிரி ஆர்கானிக்காக மருந்துகளையும் யூஸ் பண்ணோம். இதில் வந்து அந்த புளிச்ச மோர் இருக்கு இல்லையா, அதை கலந்து நிறையா டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம் ஸ்டார்டிங்கில். ஸோ இதுக்குமே ஓரளவுக்கு வந்து மாறின மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பூச்சி வந்தது, அந்த வேர் நோய் வரும்போதெல்லாம் கொஞ்சம் வந்து சமாளிக்க முடியாமல் போயிருச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில ரசாயன உரங்களுமே வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். காய்க்கு வர ஸ்டேஜில் ஒவ்வொரு நோயாக வரும்போது பார்த்தா நம்ம வந்து பப்பாளி கன்று வச்சதே ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நோய் தாக்கம் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆர்கானிக்காகவும் இந்த மாதிரி உரம்லாம் வைக்க வைக்க பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காய் வந்து நல்லாவே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பப்பாளி வந்து நல்லா வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. நாம் வச்சிருக்க ரகம் பார்த்திங்கன்னா ரெட் லேடின்னு சொல்லுவாங்க. ஹைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு அந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம கையிலேயே பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னுமே வந்து அந்த சல்லை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வச்சுமே பறிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்லாம் போகல, ஓரளவுக்கு ஹைட் இருக்குது. நம்ம கையிலேயே பறிக்கிற அளவுக்கு தான் ஹைட் இருக்குது. பப்பாளி வந்து பார்த்திங்கன்னா நாற்று மட்டும் இல்லை, நம்ம விதை போட்டு கூட நம்மளே வந்து கன்று வந்து முளைக்க வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்பாளியோட விதைகள் வந்து ஒரு கிலோ வந்து நாலரை லட்ச ரூபாய் வரைக்கும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட ஸ்டார்டிங்கில் நம்பவே இல்லை. ஆனால் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்த்தேன், நாலரை லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் வருது. ஆனால் நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது கிராம் இருந்தாவே நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கருக்கு வந்து விதைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து ரெண்டு ஏக்கருக்கு விதை கேட்டிருந்தோம், இருபது கிராம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து விதை போடுறத விட கன்று வாங்கி வச்சோம் அப்படின்னா நல்லா செடி வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து விதை ட்ரை பண்ணல, நாத்தாவே வாங்கி வச்சாச்சு. அப்புறம் செடி வளர வளர பார்த்திங்கன்னா நிறைய மரம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே கருகுன மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் நிறைய இந்த கோணக்காயின்னு சொல்லுவாங்க, அந்த பழத்தோட ஷேப்பே பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பழம்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் கருப்பாக கலராக மாற ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி பல நோய் வந்து வர ஸ்டார்ட் ஆகிட்டே இருந்தது. அதிகமான தாக்கம் பார்த்திங்கன்னா அந்த கள்ளிப்பூச்சி தான் அதிகமாக இருந்தது.
இந்த மாதிரி சில மரம்லாம் பார்த்திங்கன்னா தானாகவே நல்லா காய் பிடிச்சிருக்கும், நிறைய காய் இருக்கும். இந்த மாதிரி சாஞ்சிருக்கும் சில மரம்லாம். அது என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. சில காயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓட்டை விழுந்திருக்கு முன்னாடி, இந்த மாதிரி கோணையாகவும் இருக்கும், ஒரு ஷேப்பே இல்லாமல் இருக்கும். அது வந்து நம்ம உடச்சி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே அப்படியே கருப்பான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டுமே வரும். இதெல்லாம் போகவே நமக்கு வந்து ஓரளவுக்கு லாபம் வர மாதிரி காயுமே வந்திருந்தது. இது பாருங்கள் உள்ளே எப்படி கருப்பாக மாறிடுச்சுன்னு. சில பழம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சில மரம்லாம் சாஞ்சே இருந்தாலும் அந்த காய் வந்து அப்படியே பழுக்க ஸ்டார்ட் ஆகும். சில மரம்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஏன் ஆகுதுன்னே தெரியாது. இந்த மாதிரி பயங்கரமாக நோய் விழுந்து அப்படியே கருகுன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் போக நமக்கு மீதி வர பழத்தில் தான் நம்ம வந்து லாபம் பார்த்துக்க முடியும். நிறைய பழம் வந்து நல்லா பழுக்கவும் ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குருவி கொத்துறது அந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டும் இருக்கும். நம்ம வந்து மேலே வச்சு ஓரளவுக்கு வந்து லாபம் இருந்தது அப்படிங்கிறனால தான் கீழேயுமே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். கீழே வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாழை மரம் வச்சுருந்தோம். முன்னாடி வீடியோஸில் எல்லாமே நான் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வயலடித்து உழ ஓட்டினோம். உழ ஓட்டினதுக்கப்புறம் சரி பப்பாளியே வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் வந்து பப்பாளி கன்று வந்து வைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை வந்து ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டே இருந்தது. அதனால் வந்து உழ ஓட்டுறதோட டைமே பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மாத கணக்கில் வந்து லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் உழ ஓட்டி பப்பாளியில் வந்து லாபம் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து வச்சோம். ஏன்னா ஓரளவுக்கு வந்து கம் மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது வந்து லாபம் இருந்தது. குச்சிக்கிழங்கு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பப்பாளி வந்து ரொம்பவே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. திரும்பியுமே பார்த்திங்கன்னா அதே ரேட்டுக்கு தான் வந்து பப்பாளி கன்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லா வயல் ஓட்டியாச்சு. வயல் ஓட்டி நாங்கள் பண்ண தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பாத்தி கட்டி வந்து பப்பாளி கண்ணை வச்சிட்டோம். பார் கட்டி வைக்காமல். பார்னா இந்த எடுத்து கட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் பார்னு சொல்லுவாங்க. நாங்கள் எடுத்து கட்டி வைக்காமல் பாத்தி கட்டி வச்சிட்டோம். உழவு ஓட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ஃபுல்லாகவே வச்சாச்சு. ஆனால் வச்சு என்னாச்சுன்னா இந்த கடைசி இந்த ஒரு மாதமாக பார்த்திங்கன்னா மழை கண்டினியூஸாக நிற்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்து நாங்கள் வச்சோம். ஒரு இருபதாயிரத்துக்கிட்ட கன்று வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். ஒரு கன்று கூட வந்து மிஞ்சவே இல்லை, எல்லாமே அப்படியே வந்து அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து செகண்ட் டைம் வந்து வாங்கிட்டு வந்த கன்று தான். இதுலேயுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி வந்து கண்டினியூஸாக நிற்கிது. மேலே வயலில் பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து லாபம் கிடைச்சதோ அது வந்து இந்த கீழே வயலில் வந்து திரும்பியும் கன்று வாங்கி வச்சு எல்லாமே லாஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பப்பாளி வச்சு இப்போ வந்து லாபமே பார்க்காத மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதே வந்து இந்த மழை வராமல் இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லா பப்பாளி வந்து லாபம் பார்த்துருக்கலாம். ஆனால் நிஜமாவே விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எந்த நேரத்துலையுமே நம்பவே முடியாது. ஆனால் இது மட்டும்தான் அப்படின்னு நினச்சி நம்ம அடுத்த வேலைக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது வந்து சாத்தியமே இல்லாத மாதிரி போயிருச்சு. ஏன்னா மேலே வந்து ஒரு முப்பதாயிரம் லாபம் வருது அப்படின்னா அதே ரேட்டுக்கு வந்து நாங்கள் கீழே கன்று வாங்கியிருந்தோம். ஸோ அது வந்து அப்படியே வந்து ஒரு கன்று கூட மிஞ்சவே இல்லை. ரெண்டாவது டைம் வாங்கியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மழையில் வந்து நனைஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து கீழே பார்க்கும்போதே தெரியும் ஒவ்வொரு கண்ணும் எப்படி இருக்குது அப்படின்னு. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சிருச்சு. அந்த தண்ணி தேங்க தேங்க பார்த்தீங்கன்னா வேரெல்லாம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பப்பாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேட்டுக்காடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. கிட்டத்தட்ட தண்ணியை ஒரு பத்து நாளுக்கு ஒருக்கா கட்டினா போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அது நம்ம ட்ரிப்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னா ரொம்பவே கம்மியான தண்ணி தான் தேவைப்படும். நாங்கள் வந்து ட்ரிப் போடல, அப்படியே தான் அப்படியே தோப்பு கூடும்போது அப்படியே விட்டுருவோம். ஆனால் இந்த மழை வந்தனால பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாமே வேஸ்டான மாதிரி ஆயிடுச்சு. இதுவே நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா நாலு செடி அஞ்சு செடின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அப்படியே போய்கிட்டே தான் இருக்குது. மழை பெஞ்சனால மட்டும் லாஸ் இல்லை, முயலுக்கு வந்து பப்பாளி இல்லைன்னா ரொம்ப பிடிக்க மாட்டிருக்கு. ஏன்னா இங்கே வந்து முயல் அதிகம். நம்ம நைட் போயிட்டு காலையில் வந்து பார்த்தோன்னா நிறைய இலை வந்து அப்படியே கட் பண்ணி பண்ணி போட்டிருக்கோம். அதில் வந்து பாதி மரம் வந்து காணாமல் போயிடுச்சு. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த ஷீட் வந்து வாங்கி கட்டியிருந்தோம். இந்த ஷீட் பற்றி என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக கேட்டிருந்தீங்க. இது வந்து ஈரோடில் ஒரு ஷாப்பில் தான் நாங்கள் வாங்கினோம். இது வந்து வேஸ்ட் பேப்பர் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்படியே ஒரு ரோலாக இருக்குது. நம்ம வந்து கடையில் கேட்டாவே அவங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம சுற்றி கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு முயல் பெருச்சாளி அதெல்லாம் வரதில்லை நைட் டைமில். அதனால் ஃபுல்லாகவே இதை கட்டி விட்டுருக்கோம். ஒவ்வொரு வயலுக்குமே ஃபுல்லாக கட்டி விட்டுருந்தோம். ஒவ்வொரு செடி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. நான் வந்து உங்களுக்கு ஓவராலாக எல்லாமே காமிச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து பப்பாளி வைக்கிறீங்க அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா அந்த கிளைமேட் பார்த்து வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மழை வரும் அப்படிங்கிறத யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கின கன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி விட்டுட்டோம். அதே டைமில் மழையும் வந்தனால நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த டைமும் பார்த்து பார்த்து தான் வச்சோம். இருந்தாலுமே மழை ரொம்ப அதிகமாக இருந்தனால எதுவுமே பண்ண முடியல. கீழே வந்து இப்போ இந்த நிலமையில தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை ஸ்டேஜ் வந்து நல்லா போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போ பத்து பன்னெண்டு மாதத்துக்கிட்டே ஆயிடுச்சு. நிறைய வந்து பொறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து கம்ப்ளீட்டாக அந்த அறுவடை எவ்வளோ லாபம் இருந்தது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது பாருங்கள், சில பழம்லாம் நீளமாக இருக்கும், சிலதெல்லாம் கொஞ்சம் குண்டாக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா நல்லா ஷேப்பே இல்லாத மாதிரி சிலதெல்லாம் வரும். இது வந்து சொன்னாங்க கார்த்திகை மாதம் ஆகும்போது பழம் வந்து சைஸ் வந்து மாற ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து குண்டாக இருக்கும். அந்த கார்த்திகை மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீளமாக வர ஸ்டார்ட் ஆகும். அதுவுமே கேட்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. இந்த ரகமே அந்த மாதிரி தான். குண்டாக இருக்க பழம் வந்து அந்த மாதம் வரும்போது பார்த்தீங்கன்னா நீளமாக வர ஸ்டார்ட் ஆயிரும்னு சொன்னாங்க. இப்போ பாருங்க, அப்படியே மாற ஸ்டார்ட் ஆகுது. மேலே இருக்க பழம்லாம் நீளமாக வர ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்கிற அந்த குண்டு குண்டு பழம்லாம் அப்படியே மாறுது. பாருங்க, இந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டும் ஆகும். அவங்க வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு தான் வந்து பறிக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் பழம் வந்து நல்லா குழஞ்சிருது, அது வந்து யூஸ் இல்லாமல் போகுது. நம்ம வந்து இங்கே பக்கத்துலேயே லோக்கல் யாராவது கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாதி ரேட்டுக்கு கொடுக்கலாம். மேக்ஸிமம் நாங்கள் வந்து கோழிக்கு எடுத்துகிட்டு வந்து போடுவோம். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து நிறைய வேஸ்ட் ஆகுது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. சில பழம்லாம் ரொம்ப நல்லா இனிப்பாக இருக்குது, சில பழம்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்குது. இதுலேயுமே நான் ஒவ்வொரு பழத்தில் வந்து நிறைய விதைகள் இருக்குது. ஒரு சில பழத்துலலாம் பார்த்திங்கன்னா விதை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, இல்லாமையும் கூட இருக்குது. சில பழம்லாம் பாருங்கள் அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே குழஞ்சு போன மாதிரி ஆயிரும். அவங்க வந்து பறிக்க வரும்போதே பார்த்திங்கன்னா நல்லா, ஏன்னா வெளியில் கொண்டுட்டு போகிறனால நல்லா கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி தான் பார்த்து பறிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பக்கத்தில் யாராவது கேட்டாங்கன்னா பாதி ரேட்டுக்கு கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா நல்லா காய் வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ வந்ததுக்கப்புறம் எப்படி வந்து அறுவடை பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நம்மளது வந்து மேலே எல்லாமே கண்ணெல்லாம் வேஸ்ட்டானது போக ஒரு ஐநூறு கன்று வந்து நல்லா வந்திருக்கு. ஏக்கருக்கு வந்து ஒரு ஐநூறு கன்று தான் மீதி இருக்குது. அது வந்து எவ்வளோ லாபம் வந்தது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
பப்பாளி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கிலோ கணக்கில் எடுத்துப்பாங்க. வந்து அவங்களே எவ்வளோ கிலோ இருக்குன்னு வெயிட் போட்டு அதனோட பில்லை வந்து நமக்கு அப்போவே கொடுத்துருவாங்க. ஸோ கரெக்டாக அந்தந்த ஸ்டேஜில் வந்து பறிச்சுக்கிறாங்க. ஆனால் பழுத்து போகிற பழம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் நமக்கு வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் அதுலேருந்துமே பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் இவ்வளோ காய் வரனால நமக்கு கொஞ்சம் லாபம் இருந்தது. பாருங்க, நல்லா அந்த காய் ரொம்ப அந்த காயாக இருக்க மாதிரி தான் பார்த்து பறிக்கிறாங்க. நம்மளுது வந்து ஐநூறு மரம் வந்து மீதி இருந்தது. அதில் வாரம் வந்து ஒரு ஆறுநூறு கிலோ வரைக்கும் பறிச்சாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து எட்டு ரூபா கொடுத்தாங்க கிலோக்கு. இப்போ வந்து ஆறு ரூபாய்க்கு தான் போகுது. பட் நமக்கு ஆறு ரூபா போகிறதே வந்து கொஞ்சம் லாபம் தான். இன்னும் எட்டு ரூபா பன்னெண்டு ரூபா வரைக்கும் போகுது சில டைம்லாம். அந்த மாதிரி போச்சு அப்படின்னா நம்ம நல்லாவே லாபம் பார்க்கலாம் பப்பாளியில். பாருங்கனால இந்த மாதிரி காயாக இருக்கணும். லைட்டாக அந்த எல்லோ வந்ததும் அவங்க பறித்து எடுத்துக்கிறாங்க. மீதி பழமாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்க எடுக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் கொண்டுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய அடிப்படும், நல்லா குழஞ்சி போக்கலாம் ஸ்டார்ட் ஆகும். அதனால் கரெக்டாக இந்த மாதிரி பா காய் மட்டும் தான் நம்ம கிட்டேருந்து வாங்குறாங்க. நம்மளது வந்து ஐநூறு கண்லேயே பார்த்திங்கன்னா மாதம் வந்து ரெண்டு டன் கிட்ட வந்து வருது. ஸோ இப்போ வந்து இந்த மழை வராமல் கீழேயுமே நல்லா வந்திருந்தது அப்படின்னா நல்லாவே லாபம் பார்த்துருக்கலாம். இப்போ அந்த மழை வந்தனால தான் கொஞ்சம் வந்து நமக்கு லாஸ் ஆனது. பட் மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பப்பாளியில் வந்து நல்லாவே லாபம் இருக்குது. இந்த மாதிரி இங்கே பக்கத்துலேயே தோட்டம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அங்கங்கே இந்த மாதிரி ட்ரே மாதிரி வச்சுருக்காங்க, பறித்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக தெரியுது இத்தனை நாளுக்கு ஒரு டைம் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இருந்தாலுமே சில பழம்லாம் வந்து பழுக்கிறத வந்து நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியல. பாருங்க, கீழேயே பார்த்திங்கன்னா எத்தனை பழம் அப்படியே பழுத்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் வேஸ்ட்டாக போகிற கணக்கு தான். ஏன்னா இங்கேயுமே நம்ம மார்க்கெட்டில் போய் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்பவே ரேட் வந்து கம்மியாக தான் போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி குழஞ்சு போகிற பழத்தை வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு போட்டால் நல்லாவே சாப்பிடுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவராலாக பப்பாளி கன்று வந்து நாங்கள் வாங்கினதுலேருந்து வச்ச வரைக்கும் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்குமே பப்பாளி கன்று வந்து வைக்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களுமே வைக்கிறீங்க அப்படின்னா கவனமாக பார்த்து கரெக்டான முறையில் வந்து வைங்க. இதில் வந்து கண்டிப்பாக ஒரு லாபம் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது புதுசாக தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.